ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
கண்கள் சிவந்து பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து உள்ளே வெண்பலிலகு சுடரிலகு விலகு மகர குண்டலத்தன் கொண்டல் வண்ணன் சுடர் முடியன் நான்கு தோழன் குனிசார்ங்கன் ஒஞ்சங்கதை வாழாளியான் ஒருவன் அடியேன் உள்ளானே. கண்கள் சிவந்து பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து உள்ளே வெண்பலிலகு சுடரிலகு விலகு மகர குண்டலத்தன் கொண்டல் வண்ணன் சுடர் முடியன் நான்கு தோழன் குனிசார்ங்கன் கொஞ்சங்கதை வாழாளியான் ஒருவன் அடியேன் உள்ளானே. அடியேன் உள்ளான் உடலுள்ளான் அண்டத்தகத்தான் புறத்துள்ளான் படியே இதுவென் உரைக்கலாம் படிய நல்லன் பரம்பரன் கடிசேர் நாத்தத்துள்ளாலை இன்பத் துன்பக் களிநேர்மை ஒடியா இன்பப் பெருமையோன் உணர்விலும்பர் ஒருவனே. உணர்விலும்பர் ஒருவனை அவனது அருளால் உரற்பொருட்டு என் உணர்வினுள்ளே இருத்தினேன். அதுவும் அவனது இன்னருளே. உணர்வும் உயிரும் உடம்பும் மத்துலப்பிலனவும் பழுதேயாம் உணர்வைப் பெற ஊர்ந்திரவேரி யானும் தானாய் ஒளிந்தானே. யானும் தானாய் ஒளிந்தானை யாதும் எவர்க்கும் முன்னோனை தானும் சிவனும் பிரமனுமாகி பனைத்த தனி முதலை தேனும் பாலும் கன்னலும் அமுதுமாகித் தித்தித்து என் ஊனில் உயிரில் உணர்வினில் நின்ன ஒன்னை உணர்ந்தேனே. நின்ன ஒன்னை உணர்ந்தேனுக்கு அதனுள் நேர்மை அதுவிதுவென்னு ஒன்னும் ஒருவர்க்கு உணரலாகாது. உணர்ந்தும் மேலும் காண்பரிது சென்னு சென்னு பரம்பரமாய் யாதுமின்னி தேய்ந்தத்து நன்னு தீரென் அறிவரிதாய் நன்னாய் ஞானம் கடந்ததே. நன்னாய் ஞானம் கடந்து போய் நல்லிந்திரியமெல்லாம் ஈர்த்து ஒன்னாய்க் கிடந்த வரும் பெரும்பாள் உலப்பிலதனை உணர்ந்துணர்ந்து சென்னாங்கின்ப துன்பங்கள் செத்துக் களைந்து பசையத்தால் அன்னே அப்போதே வீடு அதுவே வீடு வீடாமே அதுவே வீடு வீடு. பேத்தின்பந்தானும் அது தேறி எதுவே தானும் பத்தின்னி யாதும் இலிகளாகிற்கில் அதுவே வீடு வீடு. பேத்தின்பந்தானும் அது தேராது எதுவே வீடு ஏதின்பமென்னு எய்த்தாரை தாரை தாரே எய்த்தாரை தாரை தாரென்னு இல்லத்தாரும் புறத்தாரும் மொய்த்து ஆங்கலறி முயங்க தாம் போகும் போது உன்மத்தற்போல் பித்தே ஏறி அனுராகம் பொழியும் போது எம்பெம்மானோடு ஒத்தே சென்னு அங்குள்ளம் கூட கூடித்தாயில் நல்லுரைப்பே. கூடித்தாயில் நல்லுரைப்பு கூடாமையைக் கூடினால் ஆடற் பறவை உயர் கொடி எம்மாயனாவது அதுவதுவே வீடைப் பண்ணி ஒரு பரிசே. எதிர்வும் நிகழ்வும் கழிவுமாய் ஓடித்திரியும் யோகிகளும் உளரும் இல்லை அல்லரே உளரும் இல்லை அல்லராய் உளராய் இல்லை ஆகியே உளரெம் ஒருவர் அவர் வந்து என் உள்ளத்துள்ளே உரையின்னார். வளரும் திரையும் தேய்பிறையும் போல அசைவும் ஆக்கமும் வளரும் சுடரும் இருளும் போல் தெருளும் அருளும் மாய்த்தோமே. தெருளும் அருளும் மாய்த்து தன் திருந்து செம்பொற்கழலடிக்கீழ் அருளியிருத்தும் அம்மானாம் அயனாம் சிவனாம் திருமாலால் அருளப்பட்ட சடகோபன் ஓர் ஆயிரத்துளிப்பத்தால் அருளி அடிக்கீழ் இருத்தும் நம் அண்ணல் கருமாணிக்கமே. தெருளும் அருளும் மாய்த்து தன் திருந்து செம்பொற்கழலடிக்கீழ் அருளியிருத்தும் அம்மானாம் அயனாம் சிவனாம் திருமாலால் அருளப்பட்ட சடகோபன் ஓர் ஆயிரத்துள்ளிப்பத்தால் அருளி அடிக்கீழ் இருத்தும் நம் அண்ணல் கருமாணிக்கமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.